bjp AIADMK தான் ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இவன் கூட சேர்ந்தா கூட்டணி வருவான். அண்ணாமலையாச்சும் ஒரு 10 பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு 20% 18% ஓட்டு வாங்குவாங்க. இவன் எடப்பாடி நம்பி அவனு கூட்டணி வர மாதிரி தெரியல.
இந்த வீடியோவை நல்லா கேட்டிங்களா? ஆதவ் அர்ஜுனனுடைய அந்த திமிர் பேச்சை மறுபடியும் ஒரு முறை கேட்டு வந்துருங்க.
bjp AIADMK தான் ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இவன் கூட சேர்ந்தா கூட்டணி வருவான். அண்ணாமலையாச்சும் ஒரு 10 பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு 20% 18% ஓட்டு வாங்குவாங்க. இவன் எடப்பாடி நம்பி அவனு கூட்டணி வர மாதிரி தெரியல.
ஆதவ் அர்ஜுனன் சொன்னதை நல்லா கேட்டிங்களா? அண்ணாமலையை நம்பியாவது ஒரு 8 பேர் 10 பேர் வந்து 10 கட்சிகள் வந்து கூட்டணி வச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12-14% ஓட்டு வங்கிய வாங்கினாரு. ஓட்டு சதவீதமும் ஏறிச்சு. ஆனால் எடப்பாடியை நம்பி, எடப்பாடி பாஜக கூட்டணியை நம்பி ஒரு பைய கூட்டணிக்கு வரல, எவனும் எடப்பாடியை மதிக்கல அப்படிங்கிற மாதிரி திமிர்த்தனமா பேசியிருக்காரு. இவர் அண்ணாமலை ஒரு வகையில புகழ்ந்து பேசினாலுமே இவருடைய திமிர்த்தனமான பேச்சு எந்த அளவுக்கு ஒரு உள்நோக்கம் உள்ளது அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியணும். ஆனா உண்மையாலுமே தற்போது அரசியல் அனாதை கட்சியாக இருப்பது தவெக தான். தவெகவை நம்பி தான் ஒரு பயில கூட்டணிக்கு வராம ஒதுங்கி போறாங்க. நீங்க பாஜக அதிமுக கூட்டணியிலாவது பல பேர் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தொடங்கி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. விசிக திருமாவளவன் அவர்களிடம் காலில் விழாத குறையாக கெஞ்சி எப்படியாச்சும் தவெக கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு திருமாவளவனிடம் காலில் விழுந்து கெஞ்சிய ஒரு நபர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனன். தவெக மூலியமா விஜய் அவர்கள் சொல்லி இந்த ஆதவ் அர்ஜுனன் எவ்வளவோ திருமாவளவன் அவர்கள் காலில் விழுந்து கெஞ்சினாரு. ஆனா திருமாவளவன் தான் இருந்த கொள்கை மற்றும் ஏதோ ஒரு இதுக்காக திமுகவை விட்டு அவர் வந்து விலகாமல் இந்த ஆதவ் அர்ஜுனனை கட்சியை விட்டே துரத்திட்டாரு. முக்கியமா தவெக போயிட்டு தற்போது சரண்டர் ஆயிட்டாரு இந்த ஆதவ் அர்ஜுனன் அவர்கள். இப்பேற்பட்ட நபருக்கு எவ்வளவு திமிர்த்தனமான பேச்சு பாருங்க. ஆனா இவர் ஒரு வகையில் அண்ணாமலை அவர்களை பற்றி சொன்னது உண்மைதான். அண்ணாமலை அவர்களுடைய அந்த கூட்டணி நிலைப்பாடு மற்றும் பாஜகவுடைய ஓட்டு வங்கி மிகப்பெரிய அளவுல ஒரு வளர்ச்சி அடைஞ்சதற்கு அண்ணாமலை அவர்கள் முழு காரணம். அது நம்ம வந்து குறைய சொல்ல முடியாது. அண்ணாமலை அவர்கள் தலைமையில பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு ஓட்டு சதவீதத்தை பெற்றிருந்தாங்க. 15லேருந்து 18 கிட்ட ஒரு ஓட்டு சதவீதம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல அதிமுக பின்னுக்கு தள்ளி பாஜக கூட்டணி வந்து மிகப்பெரிய ஒரு இரண்டாவது இடத்திற்கு வந்தாங்க. தற்போது பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சதுன்னா வெற்றி வாய்ப்பு மிகப்பெரிய அளவுல இருக்கு. அதற்கு முக்கிய காரணம் அண்ணாமலை அவர்கள் தான். ஆனா இந்த ஆதவ் அர்ஜுனனுடைய இந்த திமிர் பேச்சை நம்ம ஒருபோதுமே ஏற்கக்கூடாது. எந்த அளவுக்கு திமிர்த்தனமா எடப்பாடி அவர்களையும் மற்றும் பாஜக கூட்டணி இவ்வளவு கேவலமாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறாரு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர்.